ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இப்போ ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் அறுபத்தி ஒன்பதாவது பகுதி அப்லோட் ஆயிடுச்சு. அதில் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத சுருக்கமாக சொல்லிடுறேன் மக்களே. அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மே மீண்டும் மீண்டும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சரி வாங்க, இப்போ அறுபத்தொம்போதாவது பகுதியில் என்ன நான் சொல்லியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது மூணு மாதம் ஆகிப்போச்சு. மூணு மாதம் ஆனதுக்கப்புறம் ஒரே வாமிட்டு பார்த்துக்கோங்க. சமைக்க முடியலை. சோறு வந்துச்சுன்னா ஒரு வாமிட் வருது, பருப்பு வந்தால் ஒரு வாமிட் வருது, இப்படியே ஓடிட்டு திரியிறேன். மாமா என்ன பண்ணார், பகலில் வீட்டில் இருக்கிறதுனால அவருக்கு ஒன்றும் புரியலை. என்னது எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கிறாள், இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லி மாமியாரையும் அம்மாவையும் சந்திக்கிறார் மக்களை. அதை பற்றி தான் சொல்லியிருக்கேன். வீடியோ பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.